Welcome to Golden Channel. நாம் இன்னைக்கு மூணு நிமிஷத்தில் இன்றைய எல்லா செய்திகளையும் பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் மேலும் ஒரு வாரம் ஊரடங்கு நீட்டிக்க மருத்துவ மற்றும் சுகாதார குழு பரிந்துரை. கொரோனா பாதிப்பு அதிகமாக உள்ள கோவை, ஈரோடு, சேலம், திருப்பூர், கன்னியாகுமரி, மதுரை, தூத்துக்குடி, தஞ்சாவூர் போன்ற பகுதிகளில் தளர்வுகளற்ற ஊரடங்கு நீட்டிக்க வாய்ப்பு. கொரோனா பாதிப்பு குறைவாக உள்ள பகுதிகளில் சில தளர்வுகளுடன் ஊரடங்கு நீட்டிக்கப்படும். இந்த பகுதிகளில் ஜூன் ஏழு முதல் கடைகள் திறக்க வாய்ப்பு. தமிழகத்தில் கருப்பு பூஞ்சையால் இதுவரை எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் பாதிப்பு. மேலும் இதுவரை கருப்பு பூஞ்சையால் முப்பத்தேழு பேர் இறந்துள்ளனர். தமிழகத்தில் கொரோனா பாதிப்பு இருபத்தி மூணாயிரத்திற்கும் கீழ் வந்தது. தமிழகத்தில் நேற்று கொரோனாவால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை இருபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. சிகிச்சை பெற்று வீடு திரும்பியவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஆறு. கொரோனா தொற்றால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நானூற்றி அறுபத்தி மூன்று. கருத்து கேட்பில் பிளஸ் டூ தேர்வு நடத்த அறுபது பர்சன்ட் ஆதரவு தெரிவித்த நிலையில் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் கலந்து ஆலோசிக்கப்பட்டது. இன்று சட்டமன்ற கட்சி பிரதிநிதிகளுடன் காணொலி வாயிலாக கலந்து ஆலோசித்து இறுதி முடிவை தமிழக முதல்வர் எடுப்பார். ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரையுள்ள பள்ளி மாணவர்களுக்கு உலர் பொருட்கள், அரிசி, பருப்பு மற்றும் பத்து முட்டைகள் வழங்க தமிழக அரசு உத்தரவு. கொரோனா நிவாரணத் தொகை இரண்டாவது தவணையை வழங்க தமிழக அரசு ஆணை பிறப்பித்துள்ளது. திருச்சி, கோவை என்ற இரண்டு மாவட்டங்களில் இன்று கொரோனா தடுப்பூசி முகாம் ரத்து. தடுப்பூசி கையிருப்பு குறைவாக இருப்பதனால் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இந்த ஆண்டு இறுதிக்குள் நாட்டு மக்கள் அனைவருக்கும் தடுப்பூசி போடப்படும் என மத்திய அரசு தகவல். கொரோனா தடுப்பூசி பதிவு செய்யும் இணையதளத்தில் தமிழ் மொழி இணைக்க வேண்டும் என தமிழக எம். பி. கோரிக்கை. இரண்டு நாட்களில் தமிழ் மொழி சேர்க்கப்படும் என மத்திய அரசு தகவல். ஆசிரியர் தகுதித் தேர்வு தகுதிச் சான்றிதழ் செல்லுபடியாகும் காலத்தை ஏழு ஆண்டுகளில் இருந்து வாழ்நாள் வரை நீட்டித்து மத்திய கல்வி அமைச்சகம் அறிவிப்பு. ஆசிரியர் தேர்வு வாரியம் டி என் பி எஸ் சியுடன் இணைக்கப்பட மாட்டாது என்று கல்வித்துறை அமைச்சர் தகவல். பதினொரு டெல்டா மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு, வானிலை மையம் தகவல். ஜூன் பன்னிரண்டாம் தேதி மேட்டூர் அணையில் தண்ணீர் திறக்கிறார் தமிழக முதல்வர். அணை நீர் இருப்பு. மேட்டூர் அணை நீர்மட்டம் தொண்ணூற்றி ஏழு புள்ளி முப்பத்தி மூணு அடி. பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் எண்பத்தி ஒன்பது புள்ளி பதினெட்டு அடி. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். பெட்ரோல் தொண்ணூற்றி ஆறு ரூபாய் இருபத்தி மூணு பைசாவிற்கும் டீசல் தொண்ணூறு ரூபாய் முப்பத்தி எட்டு பைசாவிற்கும் விற்கப்படுகிறது. தங்கம் விலை நிலவரம். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் ஒரு சவரன் முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. நேற்றைய விலையிலிருந்து கிராமுக்கு எழுபது ரூபாயும் சவரனுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாயும் குறைவாக விற்கப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராம் எழுபத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது பைசாவிற்கும் வெள்ளி பத்து கிராம் எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. Thanks for வாட்சிங். Subscribe Golden Channel, click the bell button.